கும்பராசிக்கார கணவனோ மனைவியோ இவங்க உடல் உபாதை, கணவருக்கோ மனைவிக்கோ இந்த உடல் உபாதையை சரி செய்யறதுக்கான அமைப்புகளும் இந்த நேரத்தில் வரும். ஏன்னா இந்த நேரத்தில் சனி பகவானுடைய வக்கரம் முடியறதால ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். தந்தையார் உடல்நலத்திலும் சற்று அக்கறை எடுத்துக்கணும், தாயார் உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், அந்த இடத்துல நீச்சகதி பெறுகின்ற காலத்தில் சூரியனோட சம்பந்தப்பட்டு வெளியூர் போயிடுவாங்க. நம்மக்கிட்ட சண்டை போட்டு வெளியூர் போயிடுவாங்க. ஒன்று நாம் வெளியூர் போயிடணும், இல்லைன்னா நம்ம வெளியே போகிறோம். கருத்து வேறுபாடு ஏற்படுகின்ற அமைப்பாகவும் இந்த நேரத்தில் இருக்குங்க. வெளியூர் செல்லுகின்ற காலமாகவும் இருக்கும். தாயார் தந்தையார் இல்லை நாம் வெளியூர் போகிற மாதிரி நம்ம இருக்கும். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, இந்த கும்பராசிக்கு இந்த தமிழ் மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம், நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்திலே, நம்ம ராசிக்குள்ளே ராகு பகவானும், இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் இந்த நேரத்தில் வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். பரவாயில்ல, இந்த மாதத்துலேருந்து நீங்கள் திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வரதுக்கான அமைப்புகள் தேடி வந்துடும். தேவையில்லாத விஷயத்தை வேகம் எடுத்து செஞ்சது, தேவையில்லாமல் பேசுறது, தேவையில்லாத வார்த்தைகளை நாம் விட்ட அனுபவங்கள் இப்பொழுது திருப்பி நம்ம பக்கம் திரும்பத்துக்கான அமைப்புகளும் தேடி வரும். அதுவும் இல்லாமல் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருந்தார், சங்கடத்தை கொடுத்திருந்தார். நேரடி பார்வையில் சண்டை சச்சரவு எதனா ஒன்று காரஜாரமாக பேசுறது, தேவையில்லாமல் ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அது பெரிய பிரபலத்தை கொண்டு விட்டுரும். சண்டையில் தான் எத்துமே விட்டுரும். என் வாயை திறந்தாவே சண்டையில் தான் போகும். கூட இருந்த நண்பரும் பிரிந்து இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவி உறவில் கூட விரிசல் இருந்திருக்கும். ஒரே வீட்டில் இருந்து கூட அவங்க பிரிஞ்சு வாழக்கூடிய தன்மை. சாப்பாடு எதுவும் போடுவாங்க, சாப்பிடுவார், கம்முன்னு இருப்பார். இவர் மான இவர் வேலைக்கு போயிடுவார், அவர் மான வந்துமா வேலையை பார்ப்பாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது, எதனால் நடக்குது? வீட்டில் ஒரு நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணலன்னு இவங்க சொல்லிட்டு சண்டை போட்டுருவாங்க. ஆனால் என்ன விஷயத்துக்காக இவங்க சண்டை போடுறாங்கன்னு தெரியாது. பையனுக்கு வயசாகுது, பொண்ணுக்கு வயசாகுதுன்னு சொல்கிறோமே, எங்கன்னா அக்கறை அக்கறையா அவர் எங்கன்னா தலையில் கிளையில் தான் முடிச்சிக்கணும், எங்கன்னா போய் இடிச்சுக்கணும். நீங்கள் சொல்லிட்டா மட்டும் போயிடுமா? என்ன எவ்வாறு இருக்கும், இந்த சூழ்நிலையெல்லாம் எப்படி இருக்கும்? காலம் கொடுத்தால் தானே நம்மளுக்கு கொடுக்கும். இதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் எதனா ஒரு டென்ஷனில் வண்டியில் எடுத்து போயிட்டு எங்கன்னா விழுந்து வாரின்னு வர்றது, இதெல்லாம் தான் மனிதனை துன்புறுத்துவது என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன் நம்ம இது மாதிரி இருக்கோம்? காலத்தின் கட்டாயம். நம்ம ராசிக்குள்ள ராகு பகவான் இருந்தாலே இருள் சார்ந்த விஷயங்கள் மனசுக்கு இருக்கும். ஒரு விதமான பதட்டம், நாம் இருப்போமோ இருக்க மாட்டோமோன்ற எண்ணங்கள் எல்லாருக்கும் வருகின்ற அமைப்பு தான். இந்த ராகு ஜென்மத்தில் இருந்தாலும், ரெண்டாம் இடத்துல இருந்தாலும், 12ஆம் இடத்துல இருந்தாலும் தொந்தரவு தான். எப்பொழுதும் எல்லா இடத்துல இருந்தாலும் தொந்தரவு, அது வேறு விஷயம். எதையும் மிகைப்படுத்திடுவார், நம்மளே பெருசாக்கி நினைச்சுவார். அதனால் நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் மாற்றிக்கொள்ள இந்த யோகா சார்ந்த விஷயங்கள், இறைப்பணி, இதை மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கினாலே 100% நம்மளுக்கு நன்மையை தரும். அதுவும் இல்லாமல் இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவர் உச்சத்திலிருந்து நேரடி பார்வை, திடீர் வருமானம்லாம் வந்துட்டு இருக்கும்.
திடீர்னு பார்த்தா ஒரு 15 நாளைக்கு வருமானம் திடீர்னு தூக்கும். அதுக்கப்புறம் மாறி பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற காலங்களும் வந்து அவர் இடம் பெயர்ந்து மாறிடுவார், துளாராசிக்கு வந்துடுவார். அப்போ பிரச்சனையிலிருந்து ஓரளவுக்கு விடுபட்டு நீங்கள் வெளியே வருவீங்க. அதுவும் இல்லாமல் செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து மூன்றாம் நம்ம ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்துருதே ஒரு பெரிய சாலை சிறந்தது. கும்பராசிக்கார கணவனோ மனைவியோ இவங்க உடல் உபாதை, கணவருக்கோ மனைவிக்கோ இந்த உடல் உபாதையை சரி செய்யறதுக்கான அமைப்புகளும் இந்த நேரத்தில் வரும். ஏன்னா இந்த நேரத்தில் சனி பகவானுடைய வக்கரம் முடியறதால ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். தந்தையார் உடல்நலத்திலும் சற்று அக்கறை எடுத்துக்கணும், தாயார் உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், அந்த இடத்துல நீச்சகதி பெறுகின்ற காலத்தில் சூரியனோட சம்பந்தப்பட்டு வெளியூர் போயிடுவாங்க. நம்ம கிட்ட சண்டை போட்டு வெளியூர் போயிடுவாங்க. ஒன்று நாம் வெளியூர் போயிடணும், இல்லைன்னா நம்ம வெளிப்புறோம். கருத்து வேறுபாடு ஏற்படுகின்ற அமைப்பாகவும் இந்த நேரத்தில் இருக்குங்க. வெளியூர் செல்லுகின்ற காலமாகவும் இருக்கும். தாயார் தந்தையார் இல்லை நாம் வெளியூர் போகிற மாதிரி நம்ம இருக்கும். தூர தேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலமாகவும் இந்த நேரத்தில் இருக்கு. 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு 8ஆம் இடத்துக்கும் தூர தேச பயணங்களை செல்றதுக்கான அமைப்பு, வெளியூர் போகிறதுக்கு வெளிநாடு போகிறதுக்கான அமைப்புகள்லாம் இந்த நேரத்தில் வரப்போகுது. சனி பகவானுடைய பார்வை எங்கே படிதுனானா அந்த எந்த கிரகத்தின் மேலே 7ஆம் இடத்து அதிபதி மேலே பட்டா வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், ஊரை விட்டு கொஞ்ச நாள் இருக்கிறது, இல்லை தூர தேசம் ஆன்மீக பயணங்கள், இதெல்லாம் மேற்கொள்ளக்கூடிய காலம் ஏற்படும். நல்ல முன்னேற்றத்தையும் தரும். இந்த நேரத்தில் பணவரவு தருகின்ற அமைப்புகள்லாம் கொஞ்சம் பிளாக் பண்ணும். பணம் சார்ந்த விஷயம் கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்களாம் இந்த நேரத்தில் இந்த மாதம் கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும் ஐயா. ஏன்னா கொடுத்தா கொஞ்சம் இழுபறியான ஒரு நிலைமையெல்லாம் காணப்படும். என்னன்னு தெரியல சாமி, இந்த மாதம் என்னன்னு தெரியல, தேவையில்லாத விரயம் மட்டுமே நடக்குது, தேவையில்லாத விஷயத்தை நாம கொடுத்துட்டு செலவினத்தில் நாம் நிறைய பண்ணிட்டோம் அப்படின்ற எண்ணம் மட்டுமே தோன்றும். இதுவும் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் அவருடைய சுக்கிரனுடைய நிலைப்பாடுகள் மாறுகின்ற காலத்தில் உங்களுக்கு எல்லாமே ஃபேவர் ஆகிடும். அதுவும் இல்லாமல் ஒரு 15-20 தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்வில் புதுவிதமான அனுபவங்களை கிடைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த குரு பகவான் நம்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்தவர் இப்போ அதிசாரம் வாங்கிறதுக்கான காலம் வருது. அவருடைய பார்வையால் 2ஆம் இடம் புனிதமடைய போது. முதல்ல இந்த வாயை திறந்தா சண்டை வருது பாருங்க, அது முனிமேல் நீங்கள் சொல்லுகின்ற சொல்லு இன்பமாக மாறும். அன்னைக்கு சொன்னார்ப்பா எங்கள் வீட்டுக்காரர், அப்போவே சொன்னார், நீ வேணா பாரு அவன் இப்படி தான் கல்யாணம் பண்ணிக்குவான்னு சொன்னார். இப்போ அதே மாதிரி நடக்குதுங்க. இந்த வார்த்தை எப்போ வரும்? இந்த பார்வை பலிதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை குரு பகவானுடைய உச்சம் பெற்று அந்த தோஷங்களை நீக்கக்கூடிய காலங்களாகும். எல்லாரும் குருவை மட்டுமே சொல்கிறோம், நாம் என்ன பண்ணி தொலைக்கிறது? யாரையாவது ஒருத்தர் பிடிச்சின்னு தான் நாம் போகணும். எவர் ஒருவர் நல்லது செய்கின்றாரோ அவரை பிடிச்சின்னு தான் போய் ஆகணும், வேறு வழியும் கிடையாது. வாழ்க்கையில் எவர் ஒளி கொடுக்கின்றாரோ, இருட்டறையில் போய் நாம் தேட முடியுமா? ஒளி கொடுக்கக்கூடிய அமைப்பை வைத்து தான் நாம் தேட முடியும். அந்த 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம், 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம், கொடுத்த பொருளை நாம் வாங்கணும்.
வாங்கிறதுக்கான செலவீனத்தை ஒழுங்காக நாம் செயல்படுத்தணும். இந்த விஷயத்தெல்லாம் வீடு கட்டிட்டா மட்டும் போதாது, வீடு கட்டிட்டா மட்டும் அது பராமரிக்கக்கூடிய பணிகளையும் நாம் செய்ய வேண்டும். வருகின்ற காலங்கள் சரியில்லாத அமைப்புகள்லாம் உண்டு, முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் நிலநடுக்கங்கள், தேவையில்லாத மழை, இதை மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். காற்று இருக்கக்கூடிய ராசியில் ராகு பகவான் இருக்கார். மழை எல்லாமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக நம்மளை மக்கள், ஒட்டுமொத்த மக்கள் எல்லாரும் இந்த ராசிக்கு சரியில்லை, அந்த எல்லா ராசிக்குமே சரியில்லை தான் முதல்ல சொல்லப்போனால். எப்போ 12ஆம் இடத்தை ஃபில்லப்பு சனி பகவான் பண்ணுறாரோ அப்போவே நம்மளுக்கு டைம் சரியில்லைன்னு அர்த்தம். எப்போ 11ஆம் இடத்துல ராகு பகவான் ஃபில்லப் பண்ணுறாரோ அப்போ நம்மளுக்கு சுத்தமாக நேரமே சரியில்லடான்னு அர்த்தம். காற்றின் திசை மாறிட்டாலே நம்ம வாழ்க்கையை மாற்றிடும். காற்று உள்ள போதே தூத்திக்கொள் எதுக்கு சொன்னாங்க நம்ம முன்னோர்கள்? அப்போ காற்றின் திசை மாறுகின்ற காலம், எதிர்மறை காற்று நம்மளுக்கு வீசுறா நம்ம எங்கே தூத்துறது? நம்மளை வாரின்னு தான் போவோம். இந்த பிரளயம் வருகின்ற அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் ஏற்படும். விடல் சார்ந்த விஷயங்கள், நீர் அமைப்பு இருக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் நாம் செல்லாமல் இருப்பது, இதெல்லாம் சால சிறந்ததாக இருக்கும். நீர் அமைப்புக்கு போகிற இடத்தெல்லாம் தேவையில்லாத விஷயம்லாம் நம்மளுக்கு நடக்கும். 6ஆம் இடத்துல தானே உச்சமடைகிறாரு, அதனால் தொந்தரவான விஷயம்லாம் ஏற்படும். அதனால் கவனத்தை நாம் எடுத்துக்கணும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிராபலம், கல்வியால் ஏற்பட்டு வந்த தடைகள் விலகக்கூடிய காலம். நம் பிள்ளைகளுக்கு பிள்ளை என்று சொல்லக்கூடிய பேரம்பேத்தியெல்லாம் எடுக்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது. அதாவது எப்படி சொல்றதுன்னா, வாழ்க்கையில் 2-3 விஷயங்கள் மைனஸாக இருந்தாலும் ஒரு 80% இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் நற்பலங்களாக இருக்குது ஐயா. கும்பராசி இழந்தெடுத்த செல்வத்தை திருப்பி மீட்டெடுப்பீங்க ஐயா. எங்கே தொலைச்சிட்டோமோ அதை திருப்பி தேடி பிடிச்சிடுவீங்க. இது வரைக்கும் 2ஆம் இடத்துல இந்த பார்வை, இது வரைக்கும் நம்பிக்கை மட்டும் தான் கொடுத்தான். இந்த செல்வத்தை கொடுக்கும்போது தான் நாம் எடுக்க முடியும். ஜென்ம சனியில் அகப்பட்டார் போல் நாம் இருந்தாலும் அது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகி வருது. நம்ம வேகத்தை திருப்பி கொடுத்துட்ருக்கார் ராகு பகவான். அந்த காற்று போல் வேகத்தையும் கொடுக்குறார். அதனால் இந்த நேரத்தில் செவ்வாயுடைய பரிவர்த்தனை யோகமும் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கக்கூடிய புதனுடைய அமைப்பிலையும் வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் பத்திரத்தில் இருந்து வந்த பிரச்சனை, சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனை, பாகப்பிரிவினையில் இருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் ஓரளவுக்கு முழுமை பெறும். கோச்சார ரீதியாக நிறைய நற்பலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வருது. எனக்கு தெரிஞ்ச வரையும் கும்பராசிக்கு பேடான விஷயங்கள் இல்லை. என்னென்னா உடல்நிலையில் பார்க்கும்போது தாயார் உடல்நலத்திலையும் 4ஆம் அதிபதி என்று சொன்னால் தாயாருடைய அமைப்பு, அவர் நீச்சகதி பெறுகின்ற அமைப்பு. அதனால் தந்தையார் ஸ்தானத்தின் பார்க்கும்போது பொதுப்படையாக பார்க்கும்போது சூரியனுடைய அமைப்பும் பார்க்கறது. அவர் 8ஆம் இடத்துக்கு வர்றதாலையும் அவர் உடல்நலத்திலையும் சனி பகவானுடைய பார்வை பதியும் போது அவருடைய உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கிற மாதிரி தான். அக்கறை என்றால் பாதிப்புகள் வரும், நாம் ஹாஸ்பிட்டல் போகிறது, இந்த மாதிரி போக்குவரத்து விஷயங்கள்லாம் நாம் எடுத்துக்கிறது தான். அவங்க பாதிப்புன்னு மொத்தமாக சொல்லக்கூடாது. புண்ணாக சொல்லாதில் நாம் சொல்லுகின்ற சொல்லே வெல்லும். நம் முன்னோர்கள் சொன்ன மாதிரி ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும் என்று சொல்கிறோமில்ல.
நிறைய பேர் யூடியூப்பில் இடம் விடமாக கொடுக்குறாங்க. இருந்தாலும் மனசாக்கம் என்று சொல்ல, ஏன்னா எடுத்த உடனே முதல்ல தள்ள உடனே இவங்களுக்கு முடிஞ்சிடும், இவங்களுக்கு போயிடும்னு சொல்லிட்டு டைட்டில்லாம் போடுறாங்க. என்கிட்ட ஜோசிக்காரர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எங்கள்கிட்ட கஸ்டமர் கேட்குறாங்க, இது மாதிரி போட்டால் நானே போயிடும் பொழுது சாமி, நானே போய் பெட்டில் போய் பத்துக்கும் பொழுது அப்படின்றாங்க. நிலவரம் அது மாதிரி இருக்குது. அது மாதிரிலாம் போடக்கூடாது. எல்லாரும் இருப்போமா, நாம் சொல்கிற ஜோசிக்காரன் இருப்பானா, இன்னொரு மாதம் அடுத்த மாதம் சொல்லுவானான்னு கூட தெரியல. நிலைமை ஓடிட்டுருக்கு, அது வேறு விஷயம். ஏன்னா காலம் எவ்வாறு இருக்க போகுதுன்னு யாராலுமே, ஏன்னா அங்கங்கே வெடிகுண்டு போடுறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்தியாவில் நடைபெறல. நம்மளுக்கு தர்மத்தின் தன்மை, இறைவன் இருக்கக்கூடிய இடம் என்று சொன்னால் அது இந்தியா என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை அடித்து நெஞ்சாக சொல்லலாம். சிவாலயங்களும் விஷ்ணு ஆலயங்களும் 108 திவ்ய தேசங்களும் பெற்றிருந்த ஒரே தேசம் என்று சொன்னால் அது இந்தியாவை தான் குறிக்கும். நம் மண்ணுக்கு இணை என்பது எதுவும் கிடையாது. உலகத்தின் அமைப்பே நம்ம தமிழ்நாடு, இந்தியா தாங்க, வேற எங்கேயுமே கிடையாது. புண்ணிய பூமி என்று சொன்னால் அது இந்தியாவை குறிக்கும். அவ்வளோதான், ஒரே வார்த்தை. தேசப்பற்றும் நாட்டுப்பற்றும் தான் இறைப்பற்றே. எவன் ஒருவன் தேசத்தை காப்பாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் மிலிட்ரிக்கு போனவங்க, வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். காவல் நிலையம், காவல் சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, விளையாட்டுத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாம் பெரிய பாராட்டு பெறுகின்ற அமைப்பும் அரசாங்க வேலையெல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகளை இந்த நேரத்தில் தேடி வரப்போகுது. 2-3 விஷயங்கள் தவறாக இருந்தாலும் நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான மாதமாக, அதனால தான் இதை சேர்த்து சொன்னேன். நாட்டுப்பற்றோடு அவங்க வாழ்க்கை தரம் உயரப்போகுது, அரசாங்க தரப்பு வேலை கிடைக்க போகுது, வேலை வாய்ப்பில் நாம் ஜாயின் பண்ண போகிறோம், வெளியூரில் போகிறோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள். 8ஆம் இடம் என்று சொன்னாலும் 7ஆம் இடத்த அதிபதி 8ஆம் இடத்துல வேலை வாய்ப்பில் கிடைக்க போகுது, அவர் வேலைக்கு போகிறார். நல்ல முன்னேற்றம் தருகின்ற மாதமாக அமையும். இந்த காவல் நிலையம் என்று சொன்ன, ஏன்னா அவர் ராசி போயிட்டு அவரே பார்க்கறதால போலீஸ் வேலைக்காக காத்துருந்தா அவங்களாம் கிடைக்கும். ஆர்மி வேலைக்காக நான் போயிருந்தால் காத்திருக்கோம், மிலிட்ரிக்காக போயிருந்தா காத்திருக்கோம், ஏர்போர்ட், இது மாதிரி என்னென்ன பாதுகாப்பு துறையில் இருக்காங்களோ, வங்கி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு மாற்றம் தருகின்ற அமைப்பு. நிறைய பேர் டிபார்ட்மெண்ட்லாம் போனவங்களாம் இப்போ வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுவாங்க. இந்த மாதம் நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.